மிதுனம் ஆல்ரெடி ரொம்ப கிளவர், இன்டெலிஜென்ட், ஷார்ப்பு, புத்திசாலி, பயங்கர புத்திசாலி. என்னோட புத்திசாலித்தனம் மட்டும் இல்லாமல் என்னை சுற்றி இருக்கவங்க, என்னை சார்ந்து இருக்கவங்க புத்திசாலித்தனத்தையும் நான் பயன்படுத்துவேன். நல்ல விஷயம். சுக்கிரனும் இணைவு. பொதுவாக இந்த குரு சுக்கிரன் இணைவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அழகா வருது, ஏதோ ஒரு விதத்துல எனக்கு ஒரு ப்ளஸ், நான் வந்து என்னோட லுக்கை மாத்திக்கிறது எனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பிராப்தம் அமையும். அதே மாதிரி 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குரு அப்படின் போது என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு சொல்லியிருக்கோம். நான் ஃப்ரீக்வெண்ட்டாகவே சொல்ற விஷயம் உண்டு. ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. ஒன்று, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி அப்ராக்சிமேட்லி காலையில 9:02 மணிக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். அப்படி மிதுனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் நிறைய நற்பலன்களை எல்லா ராசிக்கும் தரப்போறார். அந்த விதத்துல மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி அவர் பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பாருங்க, ஜென்மத்திலே குரு பகவான் இருக்காரு. பொதுவா ஜென்மத்திலே குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்னும் போது மிதுனம் தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா மேன்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டமோ அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்துல பிளஸ் அப்படி. அதாவது மிதுனம் ஆல்ரெடி ரொம்ப கிளவர், இன்டெலிஜென்ட், ஷார்ப்பு, புத்திசாலி, பயங்கர புத்திசாலி. என்னோட புத்திசாலித்தனம் மட்டும் இல்லாம என்னை சுத்தி இருக்கவங்க, என்னை சார்ந்து இருக்கவங்க புத்திசாலித்தனத்தையும் நான் பயன்படுத்துவேன். நல்ல விஷயம், அதாவது அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் ஜென்மத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நான் இன்னும் என்ன மேன்மைப்படுத்திக்கணும், இன்னும் என்ன புத்திசாலியாக்கணும், இன்னும் என்ன தெளிவாக்கணும். மிதுனம் எப்பயுமே வந்து பாருங்க வேகம் இருக்கும், விவேகமும் சேர்ந்து வரும் ஜென்மத்துல குரு பகவான் இருக்கிறதுனால. இது ஒரு பிளஸ். என்னன்னா இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனா மாத்திக்கணும், பர்ஃபெக்ஷனிஸ்டா ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு வருட காலகட்டமும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த ஜென்ம குரு அப்படின் போது என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு சொல்லியிருக்கோம். நான் ஃப்ரீக்வெண்ட்டாவே சொல்ற விஷயம் உண்டு. ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு தொழில் நீங்க செய்வீங்க. ஆல்ரெடி நல்லா தெரிஞ்ச தொழிலை விட்டுட்டு இப்போ புதுசா எனக்கு பெருசா அந்த தொழில் தெரியாதுங்க, ஆனா இந்த காலகட்டம் எனக்கு அந்த வேலை தான் கிடைச்சிச்சு, நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு குவிட் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று நம்மளுக்கு வந்து பாருங்க, தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வரும். இந்த தேவையில்லாத சவகாசம், சவகாசத்திலேயே சொல்லிட்டு அது சேர்க்கை தேவையில்லாத சேர்க்கையா இருக்கும். அப்ப யாரா இருந்தாலும் ஹாய் பாய் அதோட நிறுத்திடுங்க. பெருசா வந்து பழகிறது நம்புறது வேண்டாம். இந்த ரெண்டு விஷயமும் பார்த்துக்கோங்க. ப்ளஸ்ஸும் சொல்லிட்டேன், மைனஸும் சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் இப்ப சுக்கிரன் ஜென்மத்துல பயிற்சி ஆகி இருக்கிறது அப்படின்றது என்ன ஆகும்? மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன, நான் இன்னும் கொஞ்சம் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் குண அளவுல, மனசளவுல, புத்தி அளவுல என்னை மேன்மைப்படுத்திக்கினேன். சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்னோட எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸையும் நான் மேன்மைப்படுத்திப்பேன், என்னோட எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸையும் நான் மாற்றிப்பேன், என்னோட எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸையும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ்டு டிஃப்ரெண்ட் ஒரு இதில் வந்து நான் லுக்கில் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட் லுக்கில் வரணும்னா எப்படிங்க எனக்கு புரியலையே அப்படின்னா, இப்போ ஒன்றும் ஒரு சாதாரணமாக ஒரு பிள்ளை ஒரு கிராமத்தில் இருக்க, அழகாக ஒரு பாவாடை தாவணி, இப்போ ஏது கிராமத்தில் பாவாடை தாவணி இல்லையா, பட் பியாண்ட் that அப்படி நம்ம வச்சுக்கலாம் சொல்றதுக்கு ஒரு பேச்சுக்கு. ஒரு பிள்ளை ஒரு கிராமத்தில் ஒரு காலேஜ் படிக்குது, அழகாக பாவாடை தாவணி தலை நிறைய பூ வச்சுட்டு போகிற பிள்ளையா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பிள்ளை நான் வந்து இன்னும் கொஞ்சம் நான் வந்து வெளியே சிட்டிக்கு படிக்க போகிறேன், இல்லை சிட்டிக்கு வேலைக்கு போகிறேன், நான் படித்து முடிச்சிட்டேன், நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் அப்படி தான் இருந்தேன். இப்போ நான் சிட்டிக்கு வேலைக்கு போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அழகாக ஜீன்ஸ் போட்டுப்பேன், நல்ல ஒரு டைட் ஷர்ட் போட்டுப்பேன், இல்லை டைட் வந்து டிஷர்ட் போட்டுப்பேன். அதுக்கப்புறம் நல்லா ஹேர் கட் பண்ணிவிட்டு அதை கலரிங் பண்ணிவிட்டு நல்லா ஐப்ரோலாம் த்ரெட் பண்ணி இந்த மாதிரி என்னோட லுக் அவுட்லுக்கை என்டையர்லி ரொம்ப மாடர்னாக மாற்றுவேன். இல்லை என்டையர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்லியாக இருந்தாலும் ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப ஆடம்பரமாக என்ன நான் பண்ணிப்பேன். இதுதான் சுக்கிரனோட கேரக்டர், புரியுதுங்களா? அதே மாதிரி நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு லவ் வரும். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க, நாங்கள் வந்து இப்படி இப்படி போயிட்டோங்க, திருப்பி இப்படி ஆயிடுவீங்க. இல்லை புதுசாக ரிலேஷன்ஷிப் வரும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பாருங்க ஒரு லவ் அப்படின்றது வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஜென்மத்தில் வந்து உட்கார்றதோட ஒரு விஷயங்க. என்னை நான் அழகுபடுத்திப்பேன், என்னை யார் கடந்து போனாலும் ஒரு செகண்ட் என்னை திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து ஜென்மத்தில் உட்காந்து ஒரு வசீகரத்தன்மை அப்படின்றது இயற்கையாக வரும். அதுக்கும் மேலே நான் லவ் பண்ணுவேன், நான் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருப்பேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மிதுன ராசி இளம் வயசு பிள்ளைங்களுக்கு வரும். நாங்கள் ஆல்ரெடி கல்யாணம் ஆனவங்க, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஹஸ்பண்ட் மேலே நம்மளுக்கு ஒரு காதல் வரலாம், ஒரு ஈர்ப்பு வரலாம், நம்ம ஒய்ஃப் மேலே நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு வரலாம். ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் வந்து பாருங்க சுக்கிரன் ஜென்மத்தில் சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால நடக்கக்கூடிய ஒரு ப்ளஸ். இதெல்லாம் நல்லது தானே இல்லைங்களா? நம்மளை வந்து அழகுபடுத்திக்கிறோம், நம்ம இன்னும் கொஞ்சம் நீட்டாக டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், ரொம்ப லுக்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லவ்லியாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும், நம்ம லுக் வந்து அதிக நல்லா மேம்படுது அப்படின்னா வரவேற்கக்கூடியது இல்லைங்களா? சரி, அதுக்கும் மேலே நம்மளுக்கு ஆல்ரெடி பாக்கியஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான். பாக்கியஸ்தானத்தில் ராகு அப்படின்போது எல்லா விதத்துலையும் குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றது ராகு கொடுத்துரும். அதுக்கும் மேலே குருனோட பார்வை ராகு மேலே இருக்கு, குரு சண்டால யோகம், இதுவும் ஒரு ப்ளஸ். பொதுவாக வந்து பாருங்க, இந்த ஜென்மத்துல குருவும் சுக்கிரனும் இணைவு. பொதுவாக இந்த குரு சுக்கிரன் இணைவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு அழகா வருது, ஏதோ ஒரு விதத்துல எனக்கு ஒரு ப்ளஸ், நான் வந்து என்னோட லுக்கை மாத்திக்கிறது எனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அந்த மாதிரி ஒரு பிராப்தம் அமையும். அதே மாதிரி 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சனி கர்ம சனியா இருக்கான். கர்ம சனியா இருக்கவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு எனக்கு என் தொழில் சார்ந்த சில ஆசைகள் இருக்கு. நான் இப்ப முன்னமே சொன்ன மாதிரி நான் கிராமத்துல வந்து வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு டாக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிராமத்துல வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நான் வந்து பாருங்க ஒரு சிட்டியில போய் வைத்தியம் பண்ணணும்னு ரொம்ப நாள் எனக்கு ஆசைப்பா. இந்த காலகட்டத்துல நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி தொழில வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பாக்கியஸ்தான ராகு சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கா அப்படின்னும் போது மீனத்துல சனி வக்ரகதி, அப்ப கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது அந்த பாவம் சார்ந்த என்னோட நெடுநாள் ஆசை, நீண்ட கால ஆசை, நிறைவேறாத ஆசை அப்படின்றது நிறைவேறதுக்கு பிராப்தம் உண்டு. புரியுதுங்களா? ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கும் மேலே நாங்கள் வந்து வழிபாடு அப்படின்னு ஒன்று நீங்கள் யூஸ்வலாக நீங்கள் என்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் ஜோதிட ரீதியாக வழிபாடுன்னு அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களேங்க. அந்த மாதிரி வழிபாடு அப்படின்னு நாங்கள் என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குருவை பிரீத்தி பண்ணணும்னா குருவை வழிபாடு பண்ணலாம், இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணலாம். புரியுதுங்களா? அப்ப நீங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா சிவனையே வழிபாடு பண்ணலாம். அப்ப தட்சிணாமூர்த்தியும் ஈசனோட அம்சம் தான். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், குருவை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு மூக்கடலை மாலை போட்டு வழிபாடு பண்ணலாம். இல்லை தட்சிணாமூர்த்திக்கு வடவாழ விருட்சத்துக்கு கீழே தட்சிணாமூர்த்தி இருப்பார், அவருக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு மூக்கடலை ஊற வச்சு அதை வந்து மஞ்சள் கலர் நூல் போட்டு அதை வந்து மாலையாக கோத்து அவரை வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லை வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குங்க, ரொம்ப உத்தமமான விஷயம். எல்லா சிவன் கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் சின்ன லிங்கமாக இருக்குது அப்படின்னா கூட அந்த சிவலிங்கத்தை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின் போது நம்மளுக்கு நிறைய நல்லது அப்படின்றது கிடைச்சிடும். ஸோ நம்ம வந்து பாருங்க சிவன் கோயில் போயிட்டு வழிபாடு பண்ணலாம். இப்போ இன்னும் சந்தேகம் வரும், சிவன் கோயில் எப்பெங்க வழிபாடு பண்ணலாம்? என்னைக்கு சிவன் கோயில் போய் வழிபாடு பண்ணாலும் அதனோட பலன் அப்படின்றது பன்மடங்கு தாங்க, கவலையப்பட வேண்டியதில்லை. பியாண்ட் that உங்களுக்கு முடியும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். இன் ஜென்ரல் மிதுன ராசி அன்பர்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னா நான் முன்னமே சொன்னேங்க, தேவையில்லாத ஆட்கள், புது நபர்கள் கூட சவகாசம் அப்படின்றது வேண்டாம். இப்போ வந்து பாருங்க, நம்ம எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும்னே தெரியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கதையாக தான் இருக்கும். இந்த ஒரு வருட காலகட்டமும் நம்ம 10 வருஷமா நம்மளுக்கு நட்பா இருப்பாங்க, அவங்களே எதிரியா மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. புதுசா ஒருத்தவங்க வந்திருப்பாங்க, அவங்களே எதிரியா மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம யாரு எதிரி நம்ம தெரியாம பழக முடியாது இல்லைங்களா? இப்ப யார்கிட்ட பழகுனாலும் பயந்தே பழகவும் முடியாது. அப்ப ரொம்ப சிம்பிள், யார்கிட்டயும் அளவுக்கு அதிகமா ஒன்றிடாதீங்க. அதே மாதிரி உங்களோட சீக்ரசீஸை ஷேர் பண்ணாதீங்க. ரொம்ப எளிமையான விஷயம். இதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ஜென்ம குருனால காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது கிடையாது. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், கோச்சார பலன்கள் தாங்க நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், இது வரைக்கும் பரிசீலனை பண்ணிக்கலைங்க, இல்லைங்க நாங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம், உங்ககிட்டயும் பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை, எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம்.